ஏகாதசி விரதம் புண்ணிய பலன் தரும் அற்புதமான விரதமாகுமுங்க. எவர் ஒருவர் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை மனதார பக்தியுடன் வழிபடுறாரோ அவர் வாழும் போதும் அனைத்து நலன்களையும் வாழ்க்கைக்கு பிறகு தன்னுடைய திருவடைகளையும் வந்து அடைவாங்கன்னு என ஸ்ரீமத் பகவத்கீதையில ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து சொல்லியிருக்காருங்க. ஏகாதசி விரதம் பெருமாளின் அருளை முழுவதுமாக பெறுவதற்கான விரதமாகுமுங்க. ஒரு வருடத்தில் வரும் 24 ஏகாதசிகளையும் எவர் ஒருவர் கடைபிடிக்கிறாரோ அவருக்கு பார்த்தீங்கன்னா மறுபிறவியே கிடையாது என்பது ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த நாளுக்கு ஆமலகி ஏகாதசின்னு சிறப்பான ஒரு நாளாக வருதுங்க. ஆமலகி ஏகாதசி அப்படிங்கிறது வருடத்தில் வரும் முக்கியமான ஏகாதசி விரதங்களில் ஒன்றாகுமுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு கேட்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கமுங்க. நம்ம சேனலில் இருக்கிற வீடியோ உங்களுக்கு போடப்பட்டிருக்கிற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMITA PATEL சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரத்திற்கும் ஸ்ரீ ஹரிக்கும் சிறப்பு வழிபாடு செய்யப்படுதுங்க. இந்த நாளில் நெல்லிக்காய் மரத்தில் பெருமாள் எழுந்தருளி வாசம் செய்கிறதாக ஐதீகங்க. நார்த்து சைடில் பார்த்தீங்கன்னா இந்த நாள் அவங்க தவற விடுறதே கிடையாதுங்க. எல்லா வீட்லேயும் நெல்லிக்கனி செடி வச்சுருப்பாங்க. இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க வீட்டில் போயாவது பூஜையை செஞ்சுட்டு வருவாங்க. அதனால தாங்க பெயரிலேயே இது ஆமலகி ஏகாதசி என சொல்கிறாங்க. ஆமலகி ஏகாதசினா நெல்லிக்கனிங்க. நெல்லிக்கனிக்கு நெல்லி மரத்துக்கும் இந்த வழிபாடு செய்கிறது ஐதீகமுங்க. இந்த நாளில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை பக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு பாவங்கள்லேருந்து விமோசனம் கிடைக்குங்கிறது புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளதுங்க. இந்த ஆண்டு ஆமலகி ஏகாதசி பார்த்தீங்கன்னா மார்ச் 10ஆம் தேதி வர திங்கக்கிழமை வருதுங்க. மார்ச் 9ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா 11:25 மணிக்கு துவங்குதுங்க. மார்ச் 10ஆம் தேதி காலையில் பார்த்தீங்கன்னா 10:43 வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குதுங்க. ஆமலா அப்படின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய் மரம் மற்றும் அதனுடைய தெய்வீக சக்தியானதுங்க பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்கி புண்ணியத்தை அளிக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுதுங்க. ஏகாதசி விரத நாளில் உபவாசம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டீங்கன்னா 1000 யாகங்கள் செய்த பலனை பெறலாமுங்க. வைகுண்ட வாசம் பெறுவதற்கான வாசல் திறக்கும் ஏகாதசி நாளாகவே இந்த ஆமலகி ஏகாதசி சொல்லப்படுதுங்க. ஆமலகி ஏகாதசியோட மகிமையை பற்றினீங்கன்னா ஸ்கந்த புராணத்தின்படியோ சத்தியயுகத்தில் ராஜா சித்ரதன் இந்த விரதத்தை அனுசரித்து மோட்சம் அடைஞ்சதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்கி புதிய வாழ்க்கையை தொடங்குறதுக்கு உதவுமாக்கும் இந்த புனித நாளாக இது விளங்குதுங்க.
இந்த விரதத்தோட வழிபாட்டு முறைகளை பற்றி இப்போ நம்ம கேட்க போகிறோமுங்க. ஏகாதசி திதியில விரதத்தை துவங்கி துவாதசி திதியில தான் விரதத்தை நிறைவு செய்யணுங்க. ஏகாதசி அன்று காலை எழுந்த உடனே விஷ்ணுவின் ஓம் நாராயணாய நம அப்படிங்கிற மந்திரத்தை ஜபிக்க வேணுமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெல்லி மரத்தை சுற்றி வந்து விஷ்ணுவுக்கு சிறப்பு பூஜையும் செய்யணுமுங்க. துளசி இலையை அல்லது பஞ்சாமிர்தம் வச்சு கூட நீங்கள் பூஜை செய்யலாங்க. ஆனால் துளசி இலை நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடியதாக நம்ம அதனால அதை வச்சு கூட நம்ம பூஜை செஞ்சுக்கலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராதா கிருஷ்ணர், லக்ஷ்மி நாராயணர், விஷ்ணு வழிபாடு செஞ்சால் கூட இன்னமும் சிறப்பாக இருக்குமுங்க. அந்த நாளில் விரதத்தும் போது பழங்கள், பால், உணவுகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இதை விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு இதை சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. விரதம் இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க அந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அரிசி உணவுகளை தவிர்த்துட்டு பால், பழங்களை நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. துவாதசி அன்னைக்கு விரதம் முடிச்சு ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் வழங்குங்க. இல்லைன்னா உங்களால் முடியலன்னா பசுமாட்டிற்கு போய் நீங்கள் ஏதாவது உணவு வாங்கி கொடுங்க, பழங்கள் வாங்கி கொடுங்க, வைக்கப்புல் கிடச்சதுன்னா வாங்கி கொடுங்க. இல்லை நீங்கள் வீட்லேயே கூட நீங்கள் அரிசி நல்லா ஊற வச்சு அதில் நீங்கள் வந்துட்டு வெல்லம் கலந்து கூட நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பெரிய பெரிய பாவங்களை கூட நீக்கக்கூடிய சக்தி கூட அந்த நாளில் நீங்கள் அன்னைக்கு அந்த கோமாதாவுக்கு கொடுக்கக்கூடிய இந்த சின்ன விஷயமா சொல்லக்கூடிய அரிசிங்கிறது நம்ம வீட்டில் எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடியதான். வெல்லம் இருந்துச்சுன்னா நீங்கள் கலந்து கொடுங்க, இல்லை சர்க்கரை கூட நீங்கள் கலந்து கொடுத்துக்கலாம். அது கூட முடிஞ்சால் நீங்கள் தவிடு, புண்ணாக்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கூட நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சது நீங்கள் பண்ணால் போதும். சக்திக்கு மீறி நீங்கள் செய்யணுங்கிறது அவசியம் கிடையாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம பாவங்கள் கூட நீக்குமுங்க. இது மூலயமா நேர் வழியில் செல்வம் சேருமுங்க. இன்றைய காலகட்டத்தில் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம சம்பாரிச்சாலும் நம்ம கைக்கு நிற்கவே மாட்டேங்குதுங்கிறது நமக்குள்ளே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனைங்க. அது எவ்வளவு பெரிய லட்சாதிபதியாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைய காலகட்டத்தில் நமக்கு அடுத்த பிரச்சனைங்கிறது உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கிறதுங்க. அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லாதவங்கள இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்குறதுங்கிறது ரொம்ப அரிதாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நாட்களில் நம்ம விரதம் இருந்து நம்ம அந்த சுவாமிகளை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு வரும்போது நமக்கு திடீர்னு ஒரு லக்கு கட்டாயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மூலயமா நமக்கு படிப்படியாக நம்மளுடைய உடம்புல இருக்கிற பிரச்சனைகளும் சரி, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி, கண்டிப்பாக நிவர்த்தி அடையுங்கிறது பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட வாசம் கிடைக்குமுங்க. மோட்சம் சொல்லக்கூடிய விஷயம் அந்த நாளில் கட்டாயம் நமக்கு கிடைக்கக்கூடிய அபூர்வமான நாளுங்க. தெய்வீக அருளால் ஆரோக்கியம் மேம்படுங்க, குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலவுங்க.
காலையில் நீங்கள் எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுறீங்கன்னா, வெது வெதுப்பான நீரில் குளிச்சுட்டு விஷ்ணு நாமம் ஜெபிக்கணுங்க. நெல்லி மரத்தை சுற்றி நமஸ்காரம் செய்யணுங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது நாராயண சுக்தம் பாராயணம் செய்யலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பார், தயிர், மிளகாய் போன்ற தசம உணவுகளை நீங்கள் கட்டாயம் இன்றைக்கி தவிர்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் தவறாமல் துவாதசி அன்னைக்கு, அதாவது அடுத்த நாள் பாரணை செஞ்சுட்டு தான் விரதத்தை நீங்கள் முடிக்கணுமுங்க. ஆமலகி ஏகாதசி சிறப்பு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலில் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்கங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவிலில், கும்பகோண சாரங்கபாணி கோவிலில், காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவிலில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக பூஜை நடைபெறுமுங்க. அங்கே இருக்கிறவங்க கட்டாயமாக நீங்கள் இந்த பதிவை கேட்குறவங்களா இருந்தால் கட்டாயமாக நீங்கள் அங்கே போய் அவரை பார்த்துட்டு தரிசிச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்குமுங்க. ஆமலகி ஏகாதச விரதத்தை அனுசரிப்பதன் மூலம் பாக்கியங்கள் பெருகுமுங்க, பாவங்கள் தீருமுங்க மற்றும் ஆன்மீக வளர்ச்சி அடையிறதுக்கான பொன்னான நாளுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக கேட்டிருந்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் எனது நன்றிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம அஷ்மிதா பட்டேல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. இத்தனை நாள் வீடியோ போடாமல் இருந்ததுக்கு சில காரணங்கள் இருந்துச்சுங்க. இனிமேல் தொடர்ந்து நம்ம பதிவுகளை போட்டுகிட்டே இருப்போம். தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு நன்றிங்க. இனிமேல் ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் நன்றிங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறோமுங்க. நன்றி, வணக்கமுங்க.